இனி வருகின்ற நாட்கள் இறை அருளால் குரு அருளால் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்ப ராசி. இந்த ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சற்று உயரமான தோற்றம் உடையவங்களாக இருப்பாங்க. நல்ல கவர்ச்சியான கம்பீரமான தோற்றம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ரொம்ப ஒழுக்கமானவங்க. சுயமரியாதை ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா தான் கொஞ்சம் நேரமாவது அந்த இடத்துல நிற்பாங்க. இல்லை அப்படின்னா அந்த இடத்த விட்டு விலகிடுவாங்க. அது ஏழையாகட்டும் பணக்காரனாகட்டும் எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடியவங்களாக இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் யாருக்கும் அதிகம் வந்து பணிஞ்சோ அடிபணிஞ்சோ இருக்கவே மாட்டாங்க. ஒரு இடத்துல தனக்கு மரியாதை இருந்தால் தான் அந்த இடத்துல கொஞ்சம் நேரமாவது நின்று பேசுவாங்க. எந்த ஒரு கெட்ட விஷயத்திலும் அவ்வளோ சீக்கிரம் ஈடுபட மாட்டாங்க. அதே மாதிரி உயர் எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். உயர்ந்த லட்சியம் கொண்டவங்க அப்படின்னு கூட இவங்கள சொல்லலாம். நிறைய நண்பர்கள், நிறைய உறவினர்கள் இவங்ககிட்ட நெருங்கி இருப்பாங்களா, நிறைய உறவுகளோடு பிணைந்து இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உறவுகளை அவ்வளோ சீக்கிரம் பிடிக்காது. அவங்களும் இவங்களுக்கு எதிர்ப்பாக இவங்களுடைய குணத்துக்கு நேர் எதிராக தான் சில இடத்துல செயல்படுவாங்க. இந்த கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்க எந்த விஷயத்தையுமே அலசி ஆராயாமல் ஒரு முடிவுக்கு வரவே மாட்டாங்க. ரொம்ப அமைதியான பேர்வழி அப்படின்னு கூட இவங்கள சொல்லலாம். தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பல்வேறு விஷயங்களை பற்றி தெரிஞ்சிருப்பாங்க, ஆனால் வெளியில் காட்டிக்கவே மாட்டாங்க. எந்த நேரமும் சதா சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. வாழ்வில் வெற்றி பெறத்துக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனை வழிகளையும் யோசித்து செ செயல்படக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. எல்லோருடைய உதவியும் விரும்பக்கூடியவங்களாக இருந்தாலும் கூட தன்னால் எல்லாம் முடியும் அப்படிங்கிற ஒரு நினைவாற்றல் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. தன்னுடைய செயலில் அதிக ஈடுபாடு, கடின உழைப்பு இதெல்லாம் செய்யக்கூடியவங்க நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எதையுமே ஒளிவு மறைவின்றி பேசக்கூடியவங்க, வெளிப்படையாக பேசக்கூடியவங்க. தன்னுடைய வாழ்வில் பிற்பகுதியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதே சமயத்தில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு, சொத்து இதெல்லாம் வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குறிப்பாக ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இவங்க வலம் வருவாங்க. ரொம்ப கடினமான உழைப்பாளிகள், எதையுமே உழைச்சி முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு மனோபக்குவம் உள்ளவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு ஆற்றல் உள்ளவங்க. எதை பார்த்தும் பயப்பட மாட்டாங்க. எந்த ஒரு பெரிய அதிகாரிகளை பார்த்து இவங்க பயப்பட மாட்டாங்க. எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் அதை முகத்தில் காட்டிக்கவே மாட்டாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். விளையாட்டு சம்பந்தமான துறையில் கொஞ்சம் ஆர்வம் உள்ளவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. பார்ப்பதற்கு சாதாரண போலவங்க தெரிஞ்சாலும் கூட ரொம்ப வலுவான உடற்கட்டை உடையவங்களாக இவங்க இருப்பாங்க. பணத்தை சேர்ப்பதுலையும் அதே மாதிரி செலவழிப்பதுலையும் கொஞ்சம் கவனமாக இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? இது வந்து பொதுவான பலன்கள். பொதுவாக இவங்களுடைய குணங்கள்லாம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கணிச்சு சொல்லியிருக்கோம். அவங்களோட எங்களுடைய தசாபுத்திக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தாற்போதி கொஞ்சம் பலன்கள் மாறும். நாங்கள் பொதுவான பலன்கள் சொல்லியிருக்கோம். இது உங்கள் கூட ஒத்துப்போகுது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வார தொடக்கத்திலே உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் வக்கரகத்தில் இருக்கிறார். பகை கிரகமான சூரியன் அவரை பார்க்க இருக்கிறார். மேலும் சனியோடு ராகு இணைந்து சஞ்சரிப்பதனால இந்த வாரம் முழுவதுமே கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். எதையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு இனம் புரியாத கவலை இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படும். ஏன்டா இதை செய்கிறோம், ஏன்டா இதை பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஒரு தெளிவான முடிவு இல்லாமல் கொஞ்சம் குழப்பவாதிகளாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மனநிலையில் இந்த கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுவாங்க. ஒரு சிலருக்கு வீண் பழி வீடு தேடி வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. உங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இருந்திருக்காது. ஆனால் தேவையில்லாத பிரச்சனை உங்களை தேடி வரும். பிறருக்கு உதவி செய்ய போய் நீங்கள் உபத்திரத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் ஈடுபடுறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அஷ்டமத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதனால வண்டி வாகனத்தினால ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. கடக ராசியில் சுக்கிரன் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். கடகத்தில் வரும்போது உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். புத சுக்கிர யோகம் ஏற்படுறதுனால இந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த பற்றாக்குறை அப்படிங்கிறது ஒன்று ஏற்படாது. அப்படி இருந்தால் கூட அந்த பற்றாக்குறையை ஓரளவுக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வருமானம் சிறப்பாக இருக்குது. பழைய கடன் இருக்குது அப்படின்னா கூட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அந்த கும்பராசி அன்பர்கள் இனி வாழ இருக்கீங்க அப்படின்னே சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மருத்துவ செலவு, குறிப்பாக மருத்துவ செலவு தான் நிறைய உங்களுக்கு ஏற்பட்டிருந்திருக்கும். அந்த மருத்துவ செலவு கொஞ்சம் குறையும். நல்ல ஒரு தைரியம், நல்ல ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வர போகிறீங்க. இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு புதிய பங்குதாரர்கள் வந்து இணையக்கூடிய சூழல் இருக்குது. அந்த புதிய பங்குதாரர்கள் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் அவங்க கொஞ்சம் முயற்சி செய்து சில வித்தியாசங்களை ஏற்படுத்தி நல்ல ஒரு வருமானத்தை கொடுப்பாங்க. சிம்ம ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியானவர் புதன். அவர் சிம்மத்தில் வரும்போது பிள்ளைகள் வழியில் சில விரயங்கள் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படும். ஏன்னா அவங்க இருக்கிற இடத்துல மாறுதல் வரலாம், அல்லது அவங்க ஏதாவது ஒரு தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். வெளிநாடு வெளியூருக்கு சென்று படிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். வீடு மாற்றம் நல்ல ஒரு திருப்தியை இந்த காலகட்டத்தில் தரும். அதே மாதிரி வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன இடமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில முக்கிய முடிவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. அதெல்லாம் ஓரளவுக்கு அனுபவஸ்தர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா சும் சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனோடு புதன் சேரும்போது புத ஆதித்ய யோகம் நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு ஏற்பட போகுது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஈடுபாடு கொஞ்சம் அதிகமாகும். முக்கிய பொறுப்பெல்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். மேலதிகாரியோட பாராட்டு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகளை தாண்டி அதெல்லாம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் வரும் அப்படின்னே சொல்லலாம். துலா ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணு பத்து ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பாக்கியஸ்தானத்தில் வரும்போது நல்ல நேரம் நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். இடம் பூமி வாங்கிறதுக்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். இந்த பூமி வாங்கிறதுக்காக எதெல்லாம் இடைஞ்சலாக இருந்ததோ அதெல்லாம் அந்த தடையெல்லாம் அகலக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில சொந்த வீடு கட்டி குடியேறக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஈகோ போன்ற பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றதுனால வருகின்ற நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். லாபம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. மூலதனம் போட்டிங்கன்னா கூட ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீண்ட நாளாக பஞ்சாயத்தாக போயிட்டு இருந்த ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரும். விலகி சென்ற உங்களுடைய உடன்பிறப்பு, உங்களுடைய உறவுகள் உங்ககிட்ட தேடி வந்து இணைவாங்க. தொழிலில் இருந்த அந்த சின்ன சின்ன குறுக்கீடுகள், பிரச்சனைகள் இது எல்லாமே வருகின்ற நாட்களில் குறையும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சிம்ம ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா நான்கு ஒன்பது ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் சப்தமஸ்தானத்தில் வரும்போது நம்மளுடைய கும்பராசி என்பவர்களுக்கு நல்ல நேரம், நல்ல ஒரு யோகமான நேரம் அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். இந்த தடையெல்லாம் விலகி கண்டிப்பாக கூடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த கும்பராசியில் இருக்கிற அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையும். தெய்வ சிந்தனை இந்த காலகட்டத்தில் மேலோங்கும். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். பிரபலங்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால நல்ல காரியங்கள்லாம் டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய முயற்சி எல்லாமே வெற்றியாகும். வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு உயர் பதவி கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு சக கலைஞர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும்.
மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் போட்டு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. பெண்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்வு பிள்ளைங்க மூலியமாகவோ அல்லது திருமண வயதில் இருக்கிறவங்களாலேயோ நல்ல ஒரு சுப நிகழ்வு இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. Thank you.